கேளக்கிய சித்தர் முதல்ல அவர் எப்படி உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, என்னென்ன மாற்றங்கள் செய்தாரு அப்படின்னு சொல்ல முடியும்?
ஏன்னா இவர் 18 சித்தர்கள் ஒருவர் இல்ல, 1008 சித்தர்களையும் இல்ல, 108 சித்தர்களையும் இல்ல.
ம்.
இவரை பத்தின எந்த வரலாறும் கூகுள்லயே இல்ல. அன்னைக்கு நைட்டு என் கனவுல வந்து ஒருத்தர் பேசுறார், ஒளியின் ரூபத்துல வராரு, நல்லா வெண்ணாடை வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு.
ம்.
வந்து 1 மணி நேரம் என்கிட்ட பேசுறாரு. இவர் என்கிட்ட பேசும்போது அதிகாலை ஒரு 3 மணிக்கு இருக்கும், பிரம்ம முகூர்த்தத்துல தான் வந்தார். அப்ப எல்லாரும் ஒரு முறையீடு செய்வோம் இல்லையா கடவுள்கிட்ட, நீங்களாம் இத்தனை பேர் இருக்கீங்க, வந்து என்னை காப்பாத்தலையே, ஏன் என்னை காப்பாத்தல, என்னை ஏன் கைவிட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இது என்னுடைய அறைகூவல் தான். இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்ன, உன் பிரச்சனை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கோயில் கட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, நான் உன் பிரச்சனையை தீர்க்கிறேன், நீ எனக்கு கோயிலை கட்டு அப்படின்னா, உனக்கு என்ன வேணாலும் கேளு நான் தரேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி டோன்ல எப்படி ஒருத்தர் பேச முடியும்? கேளக்கியர் சித்தர் ஐயா வாங்கய்யா, அவ்வளவுதான், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கய்யா. 3 தடவை வாங்கய்யா வாங்க, இவ்வளவுதான் கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டுட்டு நான் என் வேலையை ரொட்டீன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு ஈவினிங்குள்ள அந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிருச்சு. திடீர்னு தூக்கம் கலையுது, ஒரு 5 மணிக்கு தூக்கம் கலையுது. கலைஞ்ச உடனே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கு, நிஜமாலுமே கனவு தானா இல்ல வந்தது கடவுளா? தன்னுடைய தவ வலிமையால இந்த கலியுகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு என்ன கேட்டா துடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.